அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று பதினொன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள் சனிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது மணி வரை. ராகு காலம் ஒன்பதிலிருந்து பத்து முப்பது மணி வரை, குளிகை ஆறிலிருந்து ஏழு முப்பது மணி வரை, யமகண்டம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. இன்று சுவாதி மற்றும் விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு இரண்டு கன்னியா லக்னத்தில். இனி இன்றைய பன்னிரண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் பன்னிரெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த தெய்வத்தினுடைய பெயரை மூன்று முறை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு சிலருக்கு வாழ்க்கையில் கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம் வரும்போது நமக்கே ஒரு சந்தேகம் வரும். நமக்கு யாராவது எதிர்மறையாக ஏதாவது செய்து வைத்திருக்காங்களோ, அதனால தான் நமக்கு இத்தனை தடங்களும் இத்தனை பிரச்சனையும் வந்துட்டுருக்கோ, நம்ம என்னன்னு தெரியல அப்படிங்கிற ஒரு குழப்பத்தில் இருப்பாங்க. அப்படியெல்லாம் உங்களுக்கு ஒரு குழப்பம் இருக்குது அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு என்ன மாதிரியான தீர்வு காணலாம் அப்படிங்கிறத சரியான முறையில் சொல்லிடுவாங்க. மேஷராசி நண்பர்களே, இன்றைய நாள் சில சௌகரியங்களை நீங்கள் தியாகம் செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். திறமையாக திட்டமிட்ட மூலமாக இன்று முயற்சிகளில் வெற்றி அடைய முடியும். ஆன்மீகம் சம்பந்தமான பயணங்கள் இன்று உங்களுக்கு ஆறுதலையும் திருப்தியையும் கொடுக்கலாம். பணியை பொறுத்தவரை பணியில் அமைதியின்மையும் பதட்டமும் காணப்படலாம். அதிக வேலை சுமை இன்று உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை முனைப்பான உணர்வுகளை துணையிடத்தில் நீங்கள் வெளிப்படுத்தலாம். இது நல்லிணக்கத்தை பாதிக்கும் என்பதால் இத்தகைய உணர்வுகளை தவிர்க்க வேண்டியது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவு உறுதியற்ற நிலையில் காணப்படலாம். பெருகி வரக்கூடிய செலவினங்களால் கவலை ஏற்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தொண்டை வலிக்கான வாய்ப்பு காணப்படுகிறது. குளுமையான உணவு வகைகள் உட்கொள்வதை தவிர்க்க வேண்டியது மிகவும் நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு திருப்திகரமான நாளாக இருக்காது. அவநம்பிக்கை உணர்வுகள் உங்களதை வளர விடாமல் தடுக்கலாம். பிறரோடு பேசும்போது இன்று கவனமாக பேச வேண்டியது நல்லது. கவனக்குறைவான பேச்சுக்களுக்கான வாய்ப்புகள் உள்ளது. தியானம் மேற்கொள்வது மிக மிக சிறப்பானது. இன்று பணியை பொறுத்தவரை பணி சூழல் ஊக்கமளிக்கக்கூடியதாக இருக்காது. குறித்த நேரத்தில் பணிகளை முடித்தாலும் பணியில் தவறுகள் ஏற்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று மனதில் ஏற்படக்கூடிய மாறுபாடுகளை துணையோடு வெளிப்படுத்துவதன் மூலமாக உறவின் நல்லிணக்கம் பாதிக்கப்படலாம். இன்று விஷயங்களை எளிதாக எடுத்துக்கொள்வதன் மூலமாக இன்று நல்ல பலன்களை காணலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பெருகி வரக்கூடிய செலவினங்கள் சேமிப்பதற்கான வாய்ப்பு குறைந்து காணப்படுகிறது. தேவையற்ற செலவுகள் மிகுந்து உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம்.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன அழுத்தத்தின் காரணமாக முதுகுவலி ஏற்படலாம். கடவுளை வழிபட்டு ஆசுவாசம் அடைந்து ஆறுதல் பெற வேண்டியது மிகவும் நல்லது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான மற்றும் மறக்க முடியாத நினைவுகளை அளிக்கும் நாளாக அமையலாம். புதிய தொடர்புகள் உருவாகும் போது சமூக கூட்டங்களில் கலந்து கொள்வதும் உங்களை மகிழ்ச்சியுற செய்யும். பணியை பொறுத்தவரை பணி சூழல் காரணமாக செயல்பாட்டில் தாமதம் காணப்படலாம். பணியில் திட்டமிடலும் ஒழுங்கமைத்தலும் வெற்றிக்கு வழிவகுக்கும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை எளிதில் கோபத்துக்கு ஆளாக நேரிடலாம். இந்த உணர்வுகளை துணையிடத்தில் வெளிப்படுத்துவதன் மூலமாக துணையுடனான நல்லுறவு பாதிக்கப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் குறைவாக காணப்படலாம். கூடுதல் பொறுப்புகள் காரணமாக செலவுகள் அதிகரிக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண்களில் எரிச்சல் இருக்கலாம். கண்களுக்கு தகுந்த மருத்துவம் மேற்கொள்வது மிகவும் நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய செயல்களில் விரைந்து முடிவெடுக்க சாதகமான நாளாக அமையலாம். இன்று விட்டு கொடுத்து போவது மிகவும் நல்லது. பயணங்களால் நல்ல பலன் கிடைக்கும். பணியை பொறுத்தவரை பணியில் திறமையோடு பணியாற்றுவீர்கள். உங்களுடைய செயல்பாட்டிற்கு மேல் அதிகாரிகளிடமிருந்து அங்கீகாரம் கிடைக்கப் பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் வெளிப்படையான மகிழ்ச்சியான உணர்வுகளை வெளிப்படுத்துவீர்கள். இருவரும் ஒருங்கிணைந்து மகிழ்வாக இருக்க இது உதவும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி வளர்ச்சி மகிழ்ச்சியை அளிக்கக்கூடியதாக இருக்கலாம். ஆக்கமான விஷயங்களுக்காக பணத்தை செலவு செய்வீர்கள். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நல்ல ஆரோக்கியம் இன்று சிறப்பானதாக காணப்படும். மன மன தைரியத்தோடு இருந்தால் நல்ல தேக ஆரோக்கியம் சாத்தியப்படும். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு துடிப்பான நாளாக இருக்கும். சந்தோஷமான மனநிலையில் இருப்பீர்கள். உங்களிடம் தலைமை பொறுப்பிற்கான தகுதி காணப்படும். பணியை பொறுத்தவரை பணி சூழல் மகிழ்ச்சிகரமானதாக அனுபவிக்கத்தக்கதாக காணப்படலாம். குறித்த நேரத்திற்குள் விரைந்து பணியை முடித்து தன்னம்பிக்கையை அதிகரிக்க உதவலாம். குடும்பத்தை பொறுத்தவரை மகிழ்வான பேச்சு துணையாரை மகிழ்விக்கும் மற்றும் திருப்தியை அளிக்கும். இது உங்களது அன்பான அணுகுமுறை துணையுடனான பிணைப்பை வலுவாக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணம் உபரியானதாக காணப்படலாம். இது உங்களுக்கு திருப்தியை கொடுக்கலாம், சேமிக்கவும் முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நல்ல ஆரோக்கியம் காணப்படும். மகிழ்ச்சியான மனப்பான்மை உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய செயல்களில் அதிகமான கவனம் வேண்டும். இன்று உணர்ச்சி வசப்படுவதை தவிர்க்க வேண்டும். உங்களுடைய செயல்களில் வெற்றி பெற திட்டமிட்டு செயலாற்ற வேண்டும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்காக உகந்த நாள் அல்ல. பணியை பொறுத்தவரை அதிகமான பணி சுமை உங்களது கவலையை கொடுக்கலாம். இன்று பணிகள் தவறு நேராமல் பார்த்து கொள்ள வேண்டியது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நட்புணர்வோடு பகிர்ந்து கொண்டு இருக்க வேண்டும். உறவில் நல்லிணக்கத்தை தக்க வைத்துக் கொள்ள இது மிகவும் அவசியம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண பற்றாக்குறை உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். அதிகரிக்கக்கூடிய பொறுப்புகளால் ஏற்படும் செலவுகளை கையாள்வதை கடினமாக உணர்வீர்கள்.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன அழுத்தத்தின் காரணமாக முதுகுவலி ஏற்படலாம். கடவுள் வழிபாடு மற்றும் உங்களுக்கு ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சற்று மந்தமான நாளாக காணப்படலாம். இன்று உங்களுடைய மனதில் எழக்கூடிய கேள்விகளுக்கு பதில் கிடைப்பது அரிது. இதனால் குழப்பமான மனநிலை காணப்படலாம். பணியை பொறுத்தவரை பொறுமையான அணுகுமுறையோடு பணிகளை மேற்கொள்ள வேண்டியது அவசியம். சக பணியாளர்களுடன் சில தொந்தரவுகளை சந்திக்க நேரிடலாம். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை தொடர்பாடலில் காணப்படக்கூடிய இடைவெளி காரணமாக துணையோடு தவறான புரிந்துணர்வு காணப்படலாம். துணையாருடைய கருத்துக்கு முரணான கருத்தை வேறு விதமாக பகிர்ந்து கொள்வீர்கள். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை ஏமாற்றத்தை அளிக்கக்கூடியதாக இருக்கலாம். தேவைகளை பூர்த்தி செய்யும் கூடுதல் செலவினங்களை கையாளவும் கடன் வாங்க நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன அழுத்தம் காரணமாக கால்களில் வலி ஏற்படலாம். தியானம் மேற்கொள்வது மிகவும் நல்லது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பல வாய்ப்புகள் கிடைக்கும். அதனை பயன்படுத்தி இந்த நாளை அனுகூலமாக்கிக் கொள்ளுங்கள். பணியை பொறுத்தவரை மனதில் பல எண்ணங்கள் உருவாகலாம். அதன் மூலமாக உங்களது தனித்தன்மையை வெளிப்படுத்துவீர்கள். அதற்குரிய பாராட்டும் பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் இன்று தேவையற்ற விஷயங்களுக்காக சூடான வாக்குவாதத்தில் ஈடுபட நேரிடலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை சேமிப்பு அதிகரிக்கும். கடின உழைப்பிற்கு கூடுதல் பணவரவு சலுகைகளும் கிடைக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை முழு ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள். இன்று ஆரோக்கியத்தில் எந்த விதமான குறைபாடும் காணப்படாது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் வேலைகளை எளிதாக செய்ய முடியாத அளவுக்கு கடின சூழ்நிலை காணப்படலாம். திட்டமிட்டு வேலை செய்வதன் மூலமாக வெற்றி காணலாம். பணியை பொறுத்தவரை பணியில் முற்போக்கான பலன்கள் கிடைக்காது. ஆர்வத்தை அதிகரிக்க செய்யும் வேறு வேலை உங்களுக்கு மாற்றத்தை தே கொடுக்கக்கூடிய தேவை இருக்கலாம். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். இது நல்லுறவை மிகவும் பாதிக்கும். எனவே உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துவது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி ஏமாற்றத்தை கொடுக்கலாம். கூடுதலான தேவையற்ற செலவினங்களை சமாளிக்க வேண்டியிருக்கும். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களது குழந்தைகளுடைய மருத்துவத்திற்காக செலவு செய்ய நேரிடலாம். இன்று இது உங்களுக்கு கவலையை கொடுக்கக்கூடிய விதமாக அமையலாம். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து செயல்களிலும் நடைமுறை அணுகுமுறையை கையாள வேண்டும். உங்களை உற்சாகப்படுத்திக் கொள்வதன் மூலமாக சோர்வை வென்று நம்பிக்கையோடு இருப்பீர்கள். பணியை பொறுத்தவரை அதிக பணி சுமை உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். இன்று பாதுகாப்பற்ற உணர்வை ஏற்படுத்தலாம். இது உணர்வு காரணமாக உங்களால் திறமையான பணியாற்ற இயலாது. குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் விஷயங்களை மிகவும் தீவிரமாக எடுத்துக்கொள்வீர்கள். நல்லுறவிற்கு எதையும் எளிதாக எடுத்துக்கொள்ளும் அணுகுமுறை தேவை. குழப்பமான மனநிலை காரணமாக இன்று துணையோடு விவாதத்தில் ஈடுபடுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி திருப்தி அளிக்கக்கூடிய வகையில் இருக்காது. பண இழப்புக்கான வாய்ப்பு காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று செரிமானம் சம்பந்தமான பிரச்சனைகளால் பாதிக்கப்படலாம். சரியான நேரத்தில் உணவு உட்கொள்ள வேண்டியது நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய பணிகள் முடிக்கப்படாமல் இருக்கலாம். இன்றைய விளைவுகள் உங்களுக்கு சாதகமானதாக அமையாது என்ற காரணத்தால் எதிர்ப்புகளை குறைத்து கொள்வது மிகவும் நல்லது.
இன்று பணியை பொறுத்தவரை பணியில் முன்னேற்றம் காணப்ப காண நம்பிக்கையுடனும் சாந்தமாகவும் பணியாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் வெளியிடங்களுக்கோ அல்லது புனித தலங்களுக்கோ சென்று மகிழ்வீர்கள். மகிழ்ச்சியான ஒரு நல்ல நிலை காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் குறைந்து காணப்படும். இதற்கு இருக்கக்கூடிய பணத்தை கவனமாக பாதுகாக்க வேண்டும், சேமிக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று மிதமான ஆரோக்கியம் காணப்படலாம். செரிமானம் சம்பந்தமான பிரச்சனைகளால் பாதிக்கப்படலாம். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மிகவும் பொறுமையோடு இருக்க வேண்டும். வாழ்க்கையில் சாதாரண அணுகுமுறை வேண்டும். ஆன்மீக காரியங்களில் நேரத்தை செலவழிப்பதன் மூலமாக வளர்ச்சி கிடைக்கும். பணியை பொறுத்தவரை பணியில் முன்னேற்றகரமான பலன்கள் காணப்படலாம். புதிய வேலை வாய்ப்பிற்கான வாய்ப்புகள் சாத்தியப்படும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நன்றாக பேசி நட்புணர்வோடு இருக்க வேண்டும். உறவில் நல்லிணக்கத்தை பராமரிக்க இது அவசியம். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் மகிழ்ச்சியை அளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். சேமிப்பு அதிகரிக்கும். பணத்தை சரியான முறையில் பயனுள்ள விஷயங்களுக்கு பயன்படுத்துவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று நல்ல ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள். திடமான உடல் நலத்தை பராமரிப்பீர்கள். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.